சரி பெரியவரே, வணக்கம் பெரியவரே.
வணக்கம் சார்.
என்ன சாப்பிட்டியப்போ?
நம்ம வந்து சுக்குபால் ராமையா சுக்குபால் ராஜகோபால் மாதிரி இருக்கு.
சுக்குபாலா? சுக்குபால் எப்படி இருக்கு? ராஜகோபால் மாதிரியா?
நீங்க பாக்கியராஜ், நான் வந்து ராமையா.
அம்மாடி, நானா பாக்கியராஜ்.
உங்க ஓட ஆத்தா சாணம் நீங்க வேலை செய்ய இல்ல?
ஓ, நான் எங்க சேனல் அது?
ஆமா.
சரி சரி.
உங்க பேரு செல்லு வந்து சதாசிவம், அப்பா பேர் வந்து ஓட வந்து கனகராஜ்.
ஆ சரி சரி சரி. ஓடகை பேர் நான் கேட்கல. சரி, சுக்குபால் நல்லா இருக்கா?
அழகா இருக்கு.
சரி, வேற எல்லாம் போட்டு நல்லா இருக்கு இல்லையா?
உளுந்து பயிறு வெள்ளைப்பூடு. ஆமா.
சரி, வேற என்ன சாப்பிட்டிய?
வேற
உள்ளி வடை சாப்பிட்டீங்களா?
உள்ளி வடை. ஆமா.
இனி இனி ஏதாவது வேணுமா?
காயம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ஒன்றும் வேண்டாமா?
ஏன்னா நம்ம தொழில் போகணும்.
ஏன்? நம்ம தொழில் போகணும் இல்லையா?
ஆமா.
சரி, நம்ம தொழில் என்ன தொழில்? சுத்தப்படுத்திய தொழிலா?
சுத்த.
இந்த பாட்டிலெல்லாம் எடுத்து ஒதுக்கி,
ஆமா, பீர் பாட்டிலு பன்னீர் பாட்டிலாம் எடுத்து ஒதுக்கி தூக்கணும்.
எல்லாம் எடுத்து ஒதுக்கி ஆட்களுக்கு ஒரு தூத்து சுத்தப்படுத்தியதுதான் தூய்மை பணி இல்லையா?
சுத்தப்படுத்தும். தூய்மை பண்ணி இந்த மரம் கீழே விழுந்துருக்குல்ல, அதே மாதிரி ஆக்கிரடையே சுத்தம் பண்ணணும்.
ஆ. ஓ ஓ, அல்வா கடை மாதிரி, ஜான்சனை மாதிரி இல்லையா?
அல்வா கடையை போல வாழணும். ஆமா, ஜான்சனை மாதிரி வாழணும்.
சரி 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 சரி.
ஆமா, விஜய் வந்து அந்த ரூமை அடிக்க வச்ச மாதிரி துணி தேய்ச்ச மாதிரி இருக்கும்.
இந்த சுக்குபால் குடிச்சி இல்லையா?
காலரெல்லாம் இப்படி இருக்கும்.
சுக்குபால் குடிச்சி இல்லையா?
ஆமா, கார வடை.
அழகா ஒரு பாட்டு பாடுங்க பார்ப்போம். ஆ ஆ சரி சரி, இருக்கட்டும்.
நீங்க முந்தி இந்த கடையை நடத்தின ஆள் தான் சேவை மையம்.
அழகா ஒரு பாட்டு பாடுங்க பார்ப்போம். இந்த சுக்குப்பாலை பற்றி ஒரு பாட்டு பாடுங்க.
சரி. என்னை விட்டால் யார் ஒருவன் கண்மணியே நீ கை பசாண்டு அணைக்கே.
ஆ. ஐயோ, பாட்டு மறந்து போச்சா?
உடனே வாழை மரம் தான் இப்ப சாப்பிட்டுருக்கு. நீங்க வாழை மரம்னு சொல்ல கூடாது.
வாழை மரமா?
நீங்க ராமையா வாழை மரம்.
சரி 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 சரி. அப்ப நம்ம இனி அடுத்து நம்ம இனி எங்க போகலாம்?
எங்க போனா விஜய பார்க்கணும்.
ஆ சரி, நம்ம முடி வெட்ட போலாமா?
அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்துருவோம். அது குறை பார்ப்போம்.
இப்போ வெட்டுவோம்.
வேண்டாம் வேண்டாம் சார்.
வேணும். ஐயோ,
முடி வெட்ட நீங்க சாப்பாடு வாங்கி தந்துறீங்க. கடவுள் நல்லா சோத்துறோம்.
சரி. ஐயோ,
உங்க காலேஜ் 2 பாலம் இருக்கு.
சரி சரி, இருக்கட்டும்.
சோப்பு கம்பெனி ஒன்று.
சரி சரி, நம்ம போவோம். செய்தியை முடிக்கட்டுமா?
ராமையா பாலம்.
சரி, இப்படி இப்படி ஒரு செய்கை காட்டுங்க. சரி, ஓகே, மகிழ்ச்சி.
துளசி நம்பர் 77.
வேண்டாம் வேண்டாம், யாருக்கும் அந்த மாதிரி சொல்லக்கூடாது.
சரி, நம்ம ஆக்கிரே.